வணக்க மக்களே, இந்திய அணியில இடம் பிடிச்ச சிஎஸ்கே வீரர் கருண் நாயரை வச்சு RISK எடுக்கும் கம்பீர், பரிதாப நிலையில தமிழக வீரர். இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். subhman gill தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி தற்போது இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அந்த வகையில இங்கிலாந்து அணியோட 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை தொடர்ல இந்திய அணி விளையாடி வராங்க. லீட்ஸ் நகர்ல உள்ள ஹெட்டிங்லே மைதானத்துல நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற, பர்மிங்ஹாம் நகர்ல உள்ள எட்ஜ்பாஸ்டன் மைதானத்துல இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி 330 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. தொடர் சமநிலையில இருந்த நிலையில புகழ்பெற்ற லார்ட்ஸ் மைதானத்துல கடந்த ஜூலை 10ஆம் தேதி தொடங்கிய மூணாவது டெஸ்ட் போட்டி ரொம்பவே பரபரப்பா நடந்துச்சு. முதல் 2 போட்டிகளும் போன்று இந்த போட்டியும் 5 நாள் வரைக்கும் போச்சு. முதல் 2 போட்டிகள்லையும் இலக்க டிஃபென்ஸ் செய்த இந்திய அணி இந்த போட்டியில சேசிங் பண்ணாங்க. 193 ரன்களை சேஸ் பண்ண இந்திய அணிக்கு ஜடேஜா கடைசி வரை போராடினாலும் கூட 22 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுனாங்க. இதனால டெஸ்ட் தொடர் 2-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து முன்னிலை பெற்றிருக்காங்க. அந்த வகையில இந்திய அணி அடுத்த போட்டியில வென்று தொடர வெல்லும் முனைப்போட இருக்காங்க. இதனால கடுமையான வலைப்பயிற்சியிலும் ஈடுபட்டு வராங்க. நாலாவது டெஸ்ட் போட்டியில ஜஸ்பிரீத் பும்ரா விளையாடுவாரு அப்படின்னு ஏறத்தாழ உறுதியா இருக்கு. ஆனா அதே நேரத்துல கடந்த போட்டியில காயத்துல சிக்கிய rishabh pant இந்த போட்டியில விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் பலமாவே இருந்துச்சு. அதே நேரத்துல இந்திய அணி கருண் நாயருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுப்பாங்களா, நம்பர் 3ல வேற வீரரை முயற்சி பண்ணுவாங்களா இப்படின்றத எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். ஆனா இப்போ கம்பீர் மறுபடியும் கருண் நாயரை வச்சு RISK எடுக்க விரும்பி இருக்காரு. ஏன்னா நாலாவது போட்டியிலையும் கருண் நாயர் இடம் பிடிச்சிருக்காரு. கருண் நாயர் இந்த 3 டெஸ்ட் போட்டிகள்லயும் மொத்தமா சேர்த்தே 131 ரன்கள் தான் எடுத்திருக்காரு. அப்படி இருந்துமே கம்பீர் அவரை வச்சு RISK எடுக்க முடிவு பண்ணிட்டாரு. ஆனா தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் முதல் டெஸ்ட் போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல டக் அவுட் ஆனாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 30+ ரன்கள் சேர்த்தாரு. 3 டெஸ்ட் போட்டியில சொதப்பின கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுக்கிற கம்பீர் தமிழக வீரர் சாய் சுதர்ஷனை கண்டுக்கவே இல்ல. இன்னொரு முனையில குல்தீப் யாதவுடைய நீண்ட கால காத்திருப்பு இந்த போட்டியிலேயாவது முடிவுக்கு வருமா? இந்திய அணி குல்தீப் யாதவுக்கு நிதிஷ்குமார் ரெட்டியை விடுவிச்சுட்டு 3 சுழல்பந்து வீச்சாளர்களோட போவாங்களா இல்ல வாஷிங்டன் சுந்தருக்கு ஓய்வு கொடுப்பாங்களா இப்படின்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க ரசிகர்கள். இந்த போட்டியில ஜஸ்பிரீத் பும்ரா விளையாடுவாரு அப்படின்னா இதுதான் இந்த தொடர்ல விளையாடுற கடைசி போட்டியா இருக்கும். வேலைப்பளு காரணமா 5 போட்டிகள் கொண்ட தொடர்ல 3 போட்டிகள்ல தான் விளையாடுவாரு அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டிருந்துச்சு. இதனால ஸ்குவாட்ல இன்னொரு வேகபந்து வீச்சாளருடைய தேவை அதிகரிச்சிருந்தது. சிராஜ் மற்றும் ஆகாஷ்தீப் தற்போது PLAYING 11ல இருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா முதல் 2 போட்டிகள்ல சொதப்பிட்டாரு. அப்படி இருக்க இடதுகை வேகபந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் தான் பும்ராக்கு மாற்று வீரரா இருப்பாரு அப்படின்னு கூறப்பட்டுச்சு. ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வலைப்பயிற்சியில சாய் சுதர்ஷன் அடிச்ச பந்தை படிக்க போகும்போது அர்ஷ்தீப் சிங்க்கு காயம் ஏற்பட்டுச்சு.
இது இந்திய அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில அர்ஷ்தீப் சிங்க்கு பதிலா இந்திய அணியில அன்சுல் கம்போஜ் சேர்க்கப்பட்டிருக்கிறதா பிசிசிஐ தரப்புல இருந்து தகவல் வெளியாகி இருக்கு. அர்ஷ்தீப் சிங் கையில பலத்த வெட்டு ஏற்பட்டிருக்கிறதாகவும் அவர் காயம் குணமடைய 10 நாட்களுக்கு மேல ஆகும் அப்படின்றதுனால அன்சுல் கம்போஜை சேர்க்க தேர்வுக்குழு முடிவெடுத்திருக்கிறதா கூறப்படுது. இந்த நிலையில இந்திய அணியுடைய PLAYING 11 நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓபனர்களா ஜெய்ஷ்வால் மற்றும் ராகுல் களமிறங்குவாங்க. மூணாவது இடத்துல கருண் நாயர், நாலாவது இடத்துல கில், அஞ்சாவது இடத்துல பண்ட், ஆறாவது இடத்துல நிதிஷ் ரெட்டி, ஏழாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, எட்டாவது இடத்துல வாஷிங்டன் சுந்தர், ஒன்பதாவது இடத்துல அன்சுல் கம்போஜ், 10வது இடத்துல ஜஸ்பிரித் பும்ரா, 11வது இடத்துல நம்ம சிராஜ் களமிறங்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.